மக்கள் விரும்பும் முதல்வர் உங்கள் திரு விஜய் என்கிற கோடிக்கணக்கான மக்களின் விருப்பம் கோட்டையில் நாளை நிறைவேறப் போவதற்கான அடித்தளமாய் அமைந்த விஜய் மக்கள் இயக்கம் தொடங்கப்பட்ட நாள் இன்று. அரசியல் என்ற கடலில் இறங்க வேண்டும் என்றால் ஆழம் பார்க்கணும். அதற்கான முயற்சியில இருக்கேன். என்னைப் போலவே நீங்களும் இந்த இயக்கத்தை நடத்தினா என் குடும்பம் என்னோட தொழிலை விட இந்த கட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்தி ஒன்பதில் விஜய் மக்கள் இயக்கத்தை உருவாக்கி தளபதி அவர்கள் தந்த இந்த நம்பிக்கைதான் தலைவர் விஜயை தந்திருக்கிறது. ரசிகர் மன்றங்களாக திரண்ட கூட்டத்தை நற்பணி மன்றங்களாக மாற்றிய தலைவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன் பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டில் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு மோதிரம் அளிக்க வந்தார். இளைய தளபதி நம்மோடு இருக்கிறார் என்கிற அன்பின் மிகுதியால் ரசிகர்கள் தேனீக்களைப் போல உழைத்தார்கள். வெறும் நலத்திட்டங்கள் மட்டுமல்ல, நாட்டு மக்களின் துயர்துடைக்கும் களத்திலும் அவர் குரல் கேட்டது. இலங்கை தமிழருக்காகவும் இங்குள்ள தமிழருக்காகவும் தலைவர் விஜய் அவர்கள் அழைத்த குரலுக்கு திரண்ட கூட்டம் தமிழ்நாடு அரசியல் சூழலுக்கு ஒரு செய்தியை சொல்லுச்சு. அந்த எழுச்சியிலிருந்து அரசியலுக்கான அடித்தளமாய் உருவானதுதான் விஜய் மக்கள் இயக்கம். உழைத்திடு, உயர்ந்திடு, உன்னால் முடியும் என்கிற கொடிகளை தாங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று தலைவர் விஜய் அவர்களோட நம்பிக்கைக்கு மகுடம் சூட்டிய விஜய் மக்கள் இயக்கத்தினரின் உழைப்பால தான் தமிழக வெற்றிக் கழகம் பெரும் விருட்சமா வளர்ந்து நிக்குது.